சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூவர் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றி, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு சிறியேன் சிவபாலா பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற அருட்சிந்தனையை செய்து வருகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாவது தமிழ் வேதத்தில் திருவாவடுதுறையில் அருளிச் செய்த ஒரு பாடல். இந்த பாடல் அற்புதமான பாடல். தெரிந்த அளவில் பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரனை பேசி மகிழ்வோம். இதனுடைய ராகம் வந்து காம்போதி. தெரிந்த அளவிலே பாடலை பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். வான நாடனே வழித்துணை மருந்தே, வான நாடனே வழித்துணை மருந்தே, மாசிலா மணியே மறை பொருளே, மாசிலா மணியே மறை பொருளே, ஏன மாயிரு ஆமையும் எலும்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே. தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திரு ஆவடு துறையுள் தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திரு ஆவடு துறையுள் ஆன ஏயனை ஆன ஏயனை அஞ்சல் என்று அருளாய் ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே, ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே. திருச்சிற்றம்பலம்.
இந்த பாட்டில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவர் நமக்கு எப்பொழுதும் வழித்துணையாகவே இருப்பார். வான நாடனே அப்படின்னா மேலுலகம், விண்ணுலகம், ஆகாயத்தில் இருக்கின்ற அந்த ஆகாயமாகிய நாடு, அந்த நாட்டை உடைய சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் அந்த நாட்டை அடைவதற்கு, அதாவது கைலாயம், அந்த கைலாயத்தை அடைவதற்கு பெருமான் தான் நமக்கு வழித்துணையாக இருப்பாரே தவிர வேற யாராலும் முடியாது. அதுதான் வான நாடனே வழித்துணை மருந்தே. நம்ம எங்க போனாலும் பெருமான் நமக்கு வழித்துணையாக வருவார். இந்த பெருமானாருடைய புகழ் மாசிலா மணி, மாசிலா மணீஸ்வரர்னு நிறைய இடங்கள்ல இருக்கிறார் சுவாமி. அதாவது குற்றமில்லாத மாணிக்கம், குறையில்லாத மாணிக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாணிக்க வாசகர் கூட சொல்லுவார் பாடல்ல. அந்த மாதிரி பெருமான் வந்து குற்றமற்றவன், குற்றமில்லாத மாணிக்கம் போல்பவன். அதுதான் சொல்றாரு மாசிலாமணியே மறைப்பொருளே அப்படின்னா இந்த வேதங்களுக்கெல்லாம் பொருளானவன், வேத நாயகன். ஏனமா எயிறு ஆமையும் எலும்பும் அப்படின்னா பெருமான் வந்து பன்றியினுடைய பெரிய கொம்பினையும் ஆமை ஓட்டையும் எலும்பையும் இடப்பட்ட அணிகலத்தின் தாங்கிய மார்புடையவன் அப்படிங்கிறார் பெருமான். பெருமான் வந்து அபிஷேகம் பண்ணும் பொழுது தேன், நெய், பால், தயிர் இவைகளால் மூழ்குவித்தலை விரும்புகின்றவனே அப்படிங்கிறார். அபிஷேகத்தை விரும்புகின்றவனே. அபிஷேக பெருமான் வந்து நம்மளுடைய சிவபெருமான் அலங்கார பிரியன் அப்படிங்கிறது. அபிஷேக பிரியன் சிவபெருமான், அலங்கார பிரியன் வந்து பெருமாளை குறிக்கும். அது அப்படி சொல்லுவாங்க ஒரு பழமொழி மாதிரி. அப்படி பெருமான் வந்து தேன், நெய், பால், தயிர் இவைகளால் மூழ்குவித்தலை விரும்புகின்றவனே, அபிஷேகத்தை விரும்புகின்றவனே. இந்த திருவாவடுதுறையில் எழுந்தருளி இருக்கின்ற யானை போல்பவனே அப்படிங்கிறாரு. திருவாவடுதுறையில் எழுந்தருளி இருக்கின்ற யானை போல்பவனே, ரொம்ப பெரியவனே அப்படின்னு சொல்றாரு பெருமான் வந்து. தேவர்களாகிய விலங்குகளுக்கு ஆண் சிங்கமாய் உள்ளவனே. தேவர்கள் எல்லாம் விலங்கு, இப்ப விலங்குகளுக்கு எல்லாம் ராஜா யாருன்னா சிங்கம். அந்த மாதிரி தேவர்களாகிய விலங்குகளுக்கு தலைவனாக இருக்கின்ற சிங்கமாய் உள்ளவனே அப்படின்னு இந்த பாட்டுல வந்து பெருமான் சொல்றாரு. அப்படிப்பட்ட சிவபெருமானே, எனக்கு உறவுங்கிறது யார் இருக்காங்க? உன்னை அன்றி சாமி, உன்னை என்று எனக்கு வேற யார் சாமி உறவுன்னு இருக்கிறாங்க? வேற யாவர் உளர்? நீதான் எனக்கு துணை, உன்னையே தான் நான் வந்து துணையாக நினைக்கிறேன், பெரிய துணையாக. அதனால உன்னை தவிர நான் வேறு யாரையும் நினைப்பதில்லை. அப்படிப்பட்ட என்னை நீ பயப்படாத, அஞ்சேல் என்று சொல்லி என்னை தேற்றி எனக்கு அருள் செய்வாயாக. நான் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம், நான் எடுக்கின்ற செயலை எல்லாம் எல்லாத்தையும் என் கூடயே இருந்து அருள் அருள் செஞ்சு நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி எனக்கு தேற்றி எனக்கு வெற்றி அடைய எனக்கு அருள் செய்ய வேண்டும் பெருமானே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானாரிடத்துல விண்ணப்பம் வைக்கிறார். நாமும் இது போல பாடல்களை சிவபெருமானாரிடத்துல தொடர்ந்து விண்ணப்பமாக பாடிக்கொண்டு வந்தோமேயானால் சிவபெருமான் நமக்கு கைலாசத்துக்கு செல்வதற்கு, வான நாட்டிற்கு செல்வதற்கு நல்ல வழித்துணையாக வருவார். நம்மளுடைய வாழ்க்கைக்கும் துணையாக வந்து இருந்து பயப்பட வேண்டாம் என்று சொல்லி நம்மளை தேற்றி நம்மளெல்லாம் நல்கதிக்கு செல்வ அழைத்து செல்வார், அருள் செய்வார் என்ற அளவில் இந்த பாடலை வந்து சுவாமிகள் நமக்கு அருள் இருக்கிறார். தினம் ஒரு திருமுறை பாடலை பாட முடியவில்லை என்றாலும் காதில் கேட்டாவது சிவனருள் பெற்று நாமெல்லாம் உய்ய வேண்டும் என்ற ஒரு சிறிய நோக்கத்தில் எளியேன் இப்படி ஒரு செயலை செய்து கொண்டு வருகிறேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.